அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. யாருமே நினைச்ச உடனே உயரத்தை தொற்ற முடியாது. சில போராட்டங்கள், கஷ்டங்கள், தடைகள் இவற்றையெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம்தான் வெற்றி கனியே கையில் கிடைக்கும். அப்படிப்பட்ட பல போராட்டங்களை கடந்தவன் தான் தெனாலிராமன். இப்படிப்பட்ட தெனாலிராமனுடைய சுவையான நகைச்சுவை கலந்த சுவாரஸ்யமான கதைகளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் தெனாலிராமன் அவனுடைய தந்தையின் இறப்புக்கு அப்புறமா அவனோட தாயோடு வந்து தாய்மாமன் ஊரான தெனாலியில குடி புகுந்தாங்க. ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பெயர் கொண்ட தெனாலிராமன் தெனாலியில வளர்ந்தனால தெனாலிராமன் அப்படிங்கிற பெயர் பெற்றான். இப்படிப்பட்ட அவன் சிறு வயசுல பெருசா கல்வி அறிவெல்லாம் கத்துக்கல. அவன் ஒரு குரு கிட்ட தான் பாடம் கத்துக்கிட்டு இருந்தான். அந்த குரு அவனுக்கு நல்ல விதமான அறிவுரைகளை வழங்கிட்டு இருந்தாரு. அவர் அவன் வளரும் வரை அவனுக்கு துணையா நின்றாரு. அப்படிப்பட்ட அந்த குரு அவனை காளி தேவியை பூஜை பண்ணுமாறு சொல்றாரு. இப்படியெல்லாம் அந்த குரு கிட்ட பாடம் கேட்டு வளர்ந்துட்டு இருந்த தெனாலிராமன் எப்படி விகடகவியானா அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அந்த கதை தான் இது, கேளுங்க. ஒரு முறை இவன் காளிதேவி கோயிலுக்கு போயிருக்கான். அங்க போய் இரவு முழுக்க காளிதேவியை பூஜை பண்ணணும்னு நினைச்சு நடை சாத்தப்படுற நேரத்துல மறைஞ்சுக்கிட்டான். நடை சாத்தப்பட்டதுக்கு அப்புறமா காளிதேவி முன்னாடி உட்கார்ந்து அந்த குரு சொல்லி தந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்தான். அந்த நேரத்துல அதை பார்த்து மகிழ்ந்த காளிதேவி அவன் கண் முன்னாடி தோற்றமளிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? ஆயிரம் தலைகளோடு. அந்த மாதிரி தோற்றத்தை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று பயப்படுவோம், இல்லைன்னா பக்தியாவோம். ஆனால் அவன் என்ன தெரியுமா பண்ணுனா, விழுந்து விழுந்து சிரிச்சான். வந்த காளிதேவிக்கே கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அவனை பார்த்து என்ன என்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு கோபமாக கேட்க தெனாலிராமன் அதற்கு என்ன தெரியுமா பதில் சொன்னானாமா, எனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு தலை, அதில் ஒரே ஒரு மூக்கு தான் இருக்குது. எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னா அந்த மூக்கை துடைக்கவே இரண்டு கைகள் பத்தாது. உங்களுக்கோ ஆயிரம் தலைகள் இருக்கு. ஆயிரம் தலைகளுக்கும் ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னா உங்ககிட்ட இருக்கிற இரண்டே கைகள் எப்படி பத்தும்? இதை நினச்சிதான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டதையும் காளிதேவிக்கே சிரிப்பு வந்துருச்சான். இப்படி விகடமாக பேசுகிற அவனை பார்த்து அந்த காளிதேவி, உன்னை இனிமே எல்லோரும் விகடகவின்னு பாராட்டுற மாதிரி புத்திசாலித்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவ அப்படின்னு அருள் தந்திருக்காங்க. இப்படி காளியோட அருளை வாங்கிக்கிட்டு வெளியில வந்த தெனாலிராமனுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வற்புறுத்தி திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா அவனுடைய நிலைமை ஒன்றும் ஜோரா ஆகலை. அவனோட மனைவி எப்போதும் அவனை திட்டிக்கிட்டே தான் இருப்பா. நீ என்ன சம்பாரிச்சு கொண்டு வர, வெறும் சிரிப்புத்தனமாக பேசுறனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு.
இதெல்லாம் கேட்ட அவனுக்கு மனசு நொந்து போகுது. நம்ம எப்படியாவது சம்பாதிச்சு தன்னுடைய மனைவியின் வாயை அடைச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்ச தெனாலிராமன் பக்கத்து ஊருக்கு வேலை தேடி போறான். அந்த நேரத்துல தான் விஜயநகர பேரரசின் அரசரான கிருஷ்ணதேவராயர் அவையில ராஜகுருவா இருந்தவர் அங்க வருகை தந்திருக்காரு. அவர்கிட்ட போய் தன்னுடைய திறமையால நகைச்சுவையான பேச்சால அவர் மனசையும் கவர்ந்துட்டான் தெனாலிராமன். அந்த ராஜகுரு கிட்டயே வேலைக்காரனா கொஞ்ச நாள் வேலை பார்த்தான். அந்த சமயத்துல அவர்கிட்ட ஒரு செய்தியையும் சொல்லி வச்சான். ஐயா, நான் ரொம்பவே வறுமையில கஷ்டப்படுறேன், எப்படியாவது எனக்கு கிருஷ்ணதேவராயர்கிட்ட சொல்லி அரசவையில ஏதாவது வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட ராஜகுரு, நான் அங்க போன உடனே ஆள் அனுப்பி உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அவனும் நம்பிக்கையா வீடு வந்து சேர்றான். ஆனா ராஜகுரு எப்படிப்பட்டவர் தெரியுமா? ரொம்ப ரொம்ப சுயநலவாதி, தற்பெருமை கொண்டவர். அப்படிப்பட்டவர் இவனுக்கு ஆளை அனுப்ப போறாரு. இவன் எங்க வந்து தன்னோட இடத்த பிடிச்சிருவானோ அப்படின்னு நினைச்ச அந்த ராஜகுரு ஆளே அனுப்பாம அவரோட வேலையை பார்க்க தொடங்கிட்டாரு. காத்திருந்து காத்திருந்து இந்த தெனாலிராமனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரி, நாமாவது போய் அந்த ராஜகுருவை சந்திப்போம் அப்படின்னு தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு விஜயநகரத்துக்கு புறப்பட்டான். புறப்பட்டவன் எப்படியோ ராஜகுருவை சந்திக்கிறதுன்னு முண்டி அடிச்சுக்கிட்டு போய் கூட்டத்தோட கூட்டமா நிற்கிறான். அந்த நேரத்துல ராஜகுரு இவனை கவனிச்சிடுறாரு. இவனோ அவரை பார்த்து தெரிஞ்ச மாதிரி கையசைக்கிறான். எனக்கு எப்படியாவது வேலை வாங்கித்தாங்கன்னு கத்துறான். அந்த நேரத்துல ராஜகுரு இவனை தெரியாதது போல காட்டிக்கிறாரு. அந்த பைத்தியக்காரனை பிடிச்சு வெளியில தள்ளுங்க அப்படிங்கிறாரு. மக்களும் அதே மாதிரி செய்யறாங்க. அவன் அவமானத்தால நொந்து போய் வெளியில வரான். இப்படி ராஜகுரு பண்ணிட்டாரே, இந்த துரோகத்தை என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு வருத்தம் அடைகிறான். இனிமேலும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச தெனாலிராமன் இப்ப என்ன தெரியுமா பண்ணுனா, அரசர்கிட்ட நேரடியா போறதுன்னு முடிவு பண்ணுனான். அவன் அன்னைக்கு அரசவையில நுழையறக்காக திட்டம் போட்டுட்டு இருந்த சமயத்துல தான் கூட்டம் கூட்டமா அறிஞர்களும் மக்களும் அரண்மனைக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் கூட்டத்தோட ஒருத்தனா இவனும் நுழைஞ்சிட்டான். அறிஞர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாற்காலியில அமர இவனும் ஒரு நாற்காலியை பிடிச்சு அமர்ந்துகிட்டான். இப்ப அங்க ஒரு பெரிய தத்துவ ஞானி நின்றுட்டு இருந்தாரு. அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. நிறைய நூல்களை கற்றறிஞ்சிருக்காரு. அவர்கிட்ட எந்த விஷயத்தை கேட்டாலும் டான் டான்னு பதில் சொல்லுவாராம். இப்படிப்பட்ட அவரு, உங்க நாட்டுல யாராவது என் கூட மோத தயாரா அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாரு, வெளிநாட்டை சேர்ந்தவர். இப்படிப்பட்ட அவரு விஜயநகரத்தில் இருக்கிற மக்கள் கிட்ட என்கிட்ட யாராவது போட்டி போட தயாரான்னு கேட்குறாங்க. விஜயநகர அரண்மனையில அரசவையில இருக்கிறவங்க கூட அவர் கூட போட்டி போட தயங்குறாங்க. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஞானி, அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அவர் கூட போட்டியிட்டு தோற்று போடுறது அவமானம். அதனால போட்டி போடாமலேயே இருந்துடலான்னு எல்லோரும் பின்வாங்குறாங்க, ராஜகுரு உட்பட. இந்த மாதிரி சமயத்துல அரசர் தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்படி வெளிநாட்டுக்காரன் வந்து தன்னோட நாட்டுல மக்களை சோதனை பண்றேன்னு கேட்கும்போது யாருமே போட்டிக்கு வர மாட்டேங்கிறாங்களே.
அப்படிங்கிற வெட்கம் தான் அவருக்கு. இந்த நேரத்துல தான் தெனாலிராமன் எந்திரிச்சு நிற்கிறான். என்னால் உங்க கூட போட்டி போட முடியும் அப்படிங்கிறான். அதற்கு அந்த ஞானி, அப்படியா, என்ன போட்டி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் கையில் சுருளா ஏதோ வச்சிருக்கான். பளபளப்பான காகிதத்தால் அது சுற்றப்பட்டிருக்கு. அதை காண்பித்து, இது என்ன தெரியுமா, இதுதான் திலகாஷ்ட மகிஷபந்தம். இந்த புத்தகத்துக்குள்ளார இருக்கிறதுல இருந்து தான் உங்ககிட்ட நான் கேள்விகளை கேட்க போறேன் அப்படிங்கிறான். இதை கேட்டதும் அந்த தத்துவ ஞானி ஆடி போறாரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை அவர் வாழ்க்கையில கேள்விப்பட்டதே இல்லை. நிச்சயமா அதுல இருந்து கேள்வி கேட்டா நம்ம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற பயம் வருது. உடனடியாக அரசரை பார்க்கிறாரு அந்த தத்துவ ஞானி. சரி, நாளைக்கு போட்டியை வச்சுக்கலாமா அரசே, எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்னு கேட்குறாரு. அரசரும் சரின்னு சொல்றாரு. அப்பதான் முதன் முதலா தெனாலிராமனை பார்க்கறாரு அரசர். சரி, இவன் என்னதான் பண்றான்னு பாப்பமேன்னு அரசரும் காத்திருக்கிறாரு. மறுநாள் ஆவலோடு அந்த சபை கூட்டப்படுது. அங்க ராஜகுருவுக்கு ஒரே கோபம். இவன் வேண்டான்னு துரத்துனா கூட திரும்ப அரசர் முன்னாடி வந்து நின்றுட்டானே அப்படிங்கிற கோபத்தோடு இவன் நிச்சயமா தோற்றுதான் போக போறான்னு நினைச்சு காத்திருக்காங்க. அரசவை கூட்டப்பட்டுருச்சு, எல்லோரும் வந்துட்டாங்க. தெனாலிராமன் கூட வந்துட்டான். ஆனா அந்த தத்துவ ஞானி வரவே இல்லை. ஏன்னா அவர் இரவோடு இரவா அந்த ஊரை காலி பண்ணிட்டு ஓடிட்டாரு. ஏன்னா இவ்வளவு நாள் புகழ்பெற்று விளங்கிய அவரு இப்போ இவன் கேட்குற கேள்வினால தோத்து போயிட்டா என்ன ஆகிறது? ஏன்னா அவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு அர்த்தமே அவருக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை பற்றி அவர் கேள்வியே பட்டதில் எவ்வளவு விசாரிச்சோம் அது என்னன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல. இதனால பயந்து போன அந்த தத்துவ ஞானி இரவோடு இரவா ஓடிட்டாரு. இதை கேள்விப்பட்ட அரசர் தெனாலிராமனை கூப்பிட்டு பாராட்டுறாரு. நம்ம நாட்டுக்கே நீ பெருமை சேர்த்துட்ட, அது என்ன திலகாஷ்ட மகிஷபந்தம், அது என்னன்னு எனக்கு தான் கொஞ்சம் காட்டேன் அப்படிங்கிறாரு. அவன் அந்த பளபளப்பான காகிதத்தை திறந்து காட்டுறான். அதுக்குள்ளே என்ன தெரியுமா இருந்துச்சு? ஒரு பிடி எள்ளும், அதுக்கப்புறமா விறகு கட்டைகளும், அதுக்கப்புறம் மாட்டை கட்டக்கூடிய கயிறும் இருந்துச்சு. எள் அப்படிங்கிறத திலகன்னு சொல்லுவாங்க, விறகு கட்டைகளை காஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த கயிறு எருமை மாட்டை கட்டக்கூடியது. மகிஷம் அப்படிங்கிற பேர் எருமை மாட்டுக்குரியது இல்லையா? அதனால் இதை எல்லாவற்றையும் வேறு ஒரு மொழியில் நான் சொன்னேன், அவ்வளவுதான். அது புரியாமல் அவர் பயந்து தலை தெறிக்க ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி சிரிக்க அரசரும் சேர்ந்து சிரிக்கிறாரு. இவனுடைய நகைச்சுவை திறனும் புத்திசாலித்தனமும் அரசருக்கு ரொம்பவே பிடிச்சு போக, நீ தான் இனிமே அரசவை விகடகவி அப்படின்னு பட்டம் அளித்து அவனுக்கு நூறு பொற்காசுகளை கொடுத்துட்றாரு. ஒண்ணுமே இல்லாம இருந்தவனுக்கு நூறு பொற்காசுகள் கிடைச்சா எப்படி இருக்கும்? சந்தோஷமா அவன் கிளம்பி போறான். ஆனா ராஜகுருவுக்கு இது சுத்தமா பிடிக்கல. மறுநாள் தெனாலிராமனுக்கு நடைப்பயிற்சி பண்ணும் பழக்கம் இருந்திருக்கும் போல. விடியற் காலையிலேயே ஆற்றங்கரை பக்கமா நடந்து போயிட்டு இருந்தான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க ராஜகுரு குளிச்சிட்டு இருக்கிறது தெரியுது. எல்லா துணிமணிகளையும் கரையில கலற்றி வச்சுட்டு குளிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் அவனுக்கு மூளையில ஒன்று உதிக்குது. இவ்வளவு நாளா தன்னை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தின இவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறான். அதனால அவருடைய துணிமணிகளை எடுத்துக்கிட்டு போய் மறைவா நின்னுக்கிறான்.
விடியற் காலையில குளிச்சு முடிச்சுட்டு துணியை தேடுறாரு குரு. அங்க எதுவுமே இல்லாததுனால பயந்து போறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பெண்கள்லாம் வந்துருவாங்க, அதுக்குள்ள நம்ம துணிகளை உடுத்திக்கணுமேனு அவர் தேடிட்டு இருக்கிற சமயத்துல அங்க தெனாலிராமன் வரான். தெனாலிராமனை பார்த்த உடனே ராஜகுரு கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய துணிமணிகளை நீ தான் எடுத்திருக்கணும், தயவு செஞ்சு கொடு அப்படிங்கிறாரு. ஆனா அவனும் கொடுக்க மறுக்கிறான். இல்லை இல்லை நான் எடுக்கவே இல்லை, நான் குளிக்கலான்னு தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றான். ராஜகுருவோ கெஞ்சுறாரு, நீ என்ன சொன்னாலும் செய்யறேன், தயவு செஞ்சு என்னோட துணிமணிகளை கொடுத்துருன்னு சொல்ல, அவனோ சரி நான் என்ன சொன்னாலும் செய்யறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டீங்கல்ல, இப்போ நான் துணிமணியை கொடுக்குறேன், நீங்கள் கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றணும் அப்படிங்கிறான். அவரும் சரிங்கிறாரு. அவர் மேலே வந்த உடனே அவர் துணிமணிகளை கொடுக்குறான், அதை உடுத்திக்கிறாரு. அதுக்கப்புறமா தெனாலிராமன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றணுமில்ல, நீங்கள் உங்கள் தோள் மேலே என்னை சுமந்துக்கிட்டு அரண்மனை வரை போகணும் அப்படிங்கிறான். அவரும் சரின்னு சொல்லிட்டு அவனை தோள் மேலே சுமந்துக்கிறாரு. அரண்மனை கிட்ட நெருங்க நெருங்க மாடத்திலிருந்து அரசர் பார்க்குறாரு. ஊர் மக்கள் எல்லோருமே பார்க்குறாங்க. மாடத்தில் இருக்கிற அரசருக்கு ஒருத்தன் முதுகின் மேலே இன்னொருத்தன் ஏறிக்கிட்டு வர்றது தெரியுது. இது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒருத்தரை கஷ்டப்படுத்தி இன்னொருத்தர் ஏறி உட்கார்ந்துட்டு வர்றதை அரசர் எப்போதுமே விரும்பினது கிடையாது. அதனால அந்த தோள் மேலே இருக்கிறவனுக்கு கசையடிகள் கொடுங்கன்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. வீரர்கள் வேகமா வராங்க. அவர் சொல்றதையும் ஜாடை காட்டுறதையும் பார்த்து தெனாலிராமன் புரிஞ்சுக்கிறான். உடனடியா குரு கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். ராஜகுருவே, என்னை மன்னிச்சிருங்க, நீங்க வயசுல பெரியவங்க, உங்களுக்கு நான் தொந்தரவு கொடுத்துட்டேன், அதுக்கு பாவ மன்னிப்பா உங்களை நான் கொஞ்சம் தூரம் சுமந்துக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல ராஜகுருவுக்கு மகிழ்ச்சியாகி போகுது. அவன் தோள் மேலே ஏறி இவர் உட்காந்துக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. உடனடியா வீரர்கள் வராங்க. ராஜகுருவை இறக்கி சக்கையாக அந்த சவுக்கடிகளை கொடுக்கறாங்க. இந்த நேரத்துல அரசர் அங்கிருந்து கீழே இறங்கி வர்றாரு. ராஜகுருவுக்கு அடி விழுந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே எல்லோரையும் நிறுத்த சொல்றாரு. அப்பதான் நடந்த கதை மொத்தத்தையும் ராஜகுரு அரசர்கிட்ட சொல்ல அரசருக்கு தெனாலிராமன் மேல பயங்கர கோபம் வருது. வயதுல மூத்த ராஜகுருவை இப்படியா நடத்துவ, உன்னாலதான் அவருக்கு கசையடிகள் விழுந்துருச்சு, நீ பண்றது ரொம்பவே தப்பு, உன்னுடைய குறும்புகளை எல்லாம் மூட்டை கட்டி வைக்கணும், அதுக்கு உனக்கு நான் இப்போ ஒரு தண்டனை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வீரர்களை கூப்பிடுறாரு. வந்த வீரர்கள்கிட்ட இவனை கொண்டு போய் காட்டுக்கு வெளியில வச்சு சிரச்சேதம் பண்ணிருங்க அப்படிங்கிறாரு. இதை கேள்விப்பட்ட உடனே தெனாலிராமன் நடுநடுங்கி போறான். இருந்தாலும் தன்னோட உயிர் தான் கையில அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்கு எப்போதுமே இருந்துச்சு. அந்த வீரர்கள் அவனை அப்படி கூட்டி கொண்டு போகும்போது அந்த வீரர்கள் கிட்ட ஒன்று சொல்றான், உங்களுக்கு பணம் ரொம்பவே அவசியப்படுது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும், என்னை காட்டுக்கு வெளியே கொண்டு போய் விட்டுருங்க, நான் இந்த நாட்டு பக்கமே வரமாட்டேன், என்னை கொன்னுட்டு தான் சொல்லிடுங்க, உங்களுக்கு நான் நூறு பொற்காசுகள் தரேன் அப்படின்னு சொல்ல அவர்கள் பணத்தாசையினால சரின்னு சொல்றாங்க. இவன் தான் நாட்டுக்குள்ள வரவே போறதில்லையே, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டு ஒரு கோழியை அறுத்து அதனுடைய ரத்தத்தை வாளில் தடவியபடி அரசர்கிட்ட வராங்க. அரசர்கிட்ட வந்து கத்தியை காட்டி நாங்க தெனாலிராமனை கொன்னுட்டோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அரசர் மனசுல ஒரு குறுகுறுப்பு, அவசரப்பட்டு நம்ம இந்த தண்டனையை கொடுத்துட்டோமோ அப்படிங்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்துல தான் அங்க ஒரு சாமியார் வராரு. அவர்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி புலம்புறாரு அரசர். என் மனசுக்குள்ள கொஞ்சம் குறுகுறுப்பா இருக்கு, தெனாலிராமனை இப்படி நான் கொன்னுட்டேன்னு சொல்ல, அவரோ சரி இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, ராஜகுருவை கூட்டிட்டு போய் சுடுகாட்டு பக்கத்துல இருக்கிற ஆலமரத்துக்கடிய பூஜை பண்ணுங்க, எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கிளம்பி போறாரு. அந்த சாமியார் கிளம்பி போன உடனே அரசர் நடு சாமத்துல ராஜகுருவையும் சில ஆளுங்களையும் கூட்டிக்கிட்டு அந்த ஆலமரத்துக்கடியே போறாங்க. ஆலமரத்துக்கடியே பூஜை பண்ணும்போது ராஜகுருவுக்கு பயங்கர பயம். ஏன்னா தெனாலிராமன் ஆவியா சுத்துறதா அந்த சாமியார் சொல்றாரு, அதனாலதான் பூஜையும் பண்ண சொல்றாரு. இப்படி இருக்கிற நேரத்துல தனக்கும் தெனாலிராமனுக்கும் தான் நிறைய பகை இருக்கே, அவன் தன்னை ஏதாவது பண்ணிட்டா அப்படின்னு பயந்தபடியே பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவர் பயந்தபடியே அங்க ஒரு சம்பவமும் நடக்குது. ஆலமரத்திலிருந்து திடீர்னு கருப்பு நிற உருவம் அங்க எகிரி குதிக்க எல்லோரும் தலை தெறிக்க ஓடுறாங்க. எல்லோருமே அரண்மனைக்கு ஓடி போய் இப்படி தெனாலிராமன் ஆவிதான் மேல இருந்து குதிச்சிருக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அரசர் உட்பட எல்லோருக்குமே பயம் பிடிக்க என்ன செய்யறதுனே தெரியாம விழிக்கிறாங்க. மறுநாள் அங்க அதே முனிவர் வந்து நிக்கிறாரு. அவர்கிட்ட நடந்ததையெல்லாம் அரசர் சொல்லி புலம்புறாரு. அதுக்கு அந்த முனிவர், சரி இதுக்கு ஒரு வழி இருக்கு, இப்போ தெனாலிராமன் ஆவிய நான் அடக்கிட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, அரசரோ நான் ஆயிரம் பொற்காசுகளை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு இன்னொரு வரமும் வேணும் அப்படின்னு அந்த சாமியார் சொல்ல, சரி நீங்க எந்த வரம் கேட்டாலும் கொடுக்கறேன், எப்படியாவது தெனாலிராமன் ஆவிக்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாரு அரசர். அப்பதான் அங்க நான் கேட்டதெல்லாம் நீங்க கொடுக்குறேன்னு சொன்னனால தெனாலிராமன் சாகாத மாதிரியே முதல்ல இருந்த மாதிரி இருக்கிற மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தாடியை எல்லாம் பிச்சு எறிய அங்க தெனாலிராமன் நிக்கிறான். ஏன்னா தெனாலிராமன் தான் அந்த முனிவர் வேடத்துல அங்க வந்திருந்தான். அரசருக்கு மனம் மகிழ்ச்சியில துள்ளுது. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, உன்னைதான் கொல்ல சொல்லி வீரர்கள் உன்னை கொன்னுட்டாங்களேன்னு சொல்ல அவன் நடந்த கதையெல்லாம் சொல்றான். அந்த வீரர்கள் என்னை கொல்ல தான் கூட்டிட்டு போனாங்க, பணம் கொடுக்கவும் விட்டுட்டாங்க. அந்த வீரர்களை நீங்க எதுவுமே செய்யக்கூடாது, அதுதான் நான் கேட்கக்கூடிய வரம் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அரசர் அதுக்கு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கொடுப்பதா சொன்ன ஆயிரம் பொற்காசுகளையும் தெனாலிராமனுக்கு கொடுத்து அனுப்புறாரு. ராஜகுருவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தெனாலிராமன் இன்னும் சாகல, திரும்பவும் புகழ் பெற்று திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்லி மன எரிச்சலோடு அங்க இருந்தாரு. இப்படித்தான் தெனாலிராமன் அரசரோட மனசை அப்படி கவர்ந்து வச்சிருந்தான். அவனை கொல்ல சொல்லி சொன்னா கூட அரசர் அவனை இழந்த துக்கத்துல ரொம்பவே வாடிக்கிட்டு இருந்தாரு. இப்ப தெனாலிராமன் திரும்பி வந்ததையும் மன மகிழ்வா இருந்தார்.
இந்த மாதிரி நிலைமையில அந்த நாட்டுக்கு வடநாட்டிலிருந்து ஒரு புகழ்பெற்ற சித்திரம் எழுதுபவன் வந்தான். அதாவது ஓவியம் வரைபவன். அப்படி வந்த அவன் தனக்கு நிகரான போட்டியாளர் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டான். அதை கேட்டதும் தெனாலிராமன் அவரோட திறமையை பார்க்க ஆவலா காத்திருந்தான். அந்த ஓவியம் வரைபவர் அங்க இருந்த சித்திரக்கூடத்துல அழகிய ஓவியங்களை வரைஞ்சு தள்ளினார். எல்லோருமே அதை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பாராட்டுனாங்க. ஆனா தெனாலிராமனுக்கு என்னவோ அந்த ஓவியங்கள் சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஓவியம் அப்படின்னா முழுமையான ஒரு கருத்தை விளக்க வேண்டியதா இருக்கணும். ஆனா இது என்னன்னா பாதி பாதி உருவங்களா இருந்துச்சு. இதை பார்த்தா முழுமையடைஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு தன்னோட சந்தேகத்தை அந்த வடநாட்டு ஓவியர்கிட்ட சொல்ல அவனுக்கோ கோபம் வந்துருச்சு. என்னது, என்னோட ஓவியத்தை பார்த்து குறை சொல்றியா? உனக்கு ஓவியம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கோபப்பட அரசரும் கோபம் கொள்றாரு. அவன் எவ்வளவு திறமையானவன், பாதி ரூபங்களை தான் வரைவாங்க, மீதி ரூபங்களை நீ தான் கற்பனை பண்ணிக்கணும் அப்படின்னு அறிவுரை கூற தெனாலிராமனுக்கு அது பிடிக்கவே இல்லை. சரின்னு சொல்லி இரண்டு மூன்று நாட்கள் கழித்து மீண்டும் அரசவைக்கு வந்து அரசரை கூப்பிட்டு, அந்த வடநாட்டு ஓவியரை விட நான் சிறப்பாக ஓவியங்கள் வரைவேன், இப்போ நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசர் ஆச்சரியம் அடைகிறாரு. அதே சித்திரக்கூடத்தில் ஒரு இடத்துல நான் வரைஞ்சு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திரக்கூடம் முழுக்க கைகள் தனியா, கால்கள் தனியா, தலை தனியான்னு அவன் மனசுக்கு போன போக்கில் வரைஞ்சு தள்ளுனான். அதை பார்த்ததும் அரசருக்கு கோபம் வந்துருச்சு. இப்படியா சித்திரக்கூடத்தை அசிங்கம் பண்ணி வைப்ப அப்படின்னு கேட்க, இல்லை அரசே, அதோ அங்க கை தெரியுதே பாருங்க, அதை வைத்து அந்த உருவத்தை கற்பனை பண்ணிக்கங்க. நீங்க தானே சொன்னீங்க முழுமை அடையலைனாலும் கற்பனையால உருவத்தை மனசுக்குள்ள நினைச்சுக்கலான்னு, அதைத்தானே அந்த வடநாட்டுக்காரரும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல அரசருக்கு சிரிப்பு வர ஆரம்பிக்குது. தனக்கு முழுமையா தோணலை அப்படின்னா அதை எல்லோர் முன்னிலையிலும் விளக்கக்கூடிய திறமை தெனாலிராமனுக்கு உண்டு. அதுவும் இந்த மாதிரி நகைச்சுவையான வகையில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவனை பாராட்டி கூட்டிட்டு போறாரு. அடுத்ததா அவருக்கு இன்னொரு விஷயமும் தெனாலிராமன் கிட்ட ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவன் எல்லோருக்கும் தேடி தேடி போய் உதவி செய்வான். அப்படிதான் அங்க ஒரு வீரன் தெனாலிராமன் கிட்ட வந்து புலம்புனான். என்னோட மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டுருச்சு, நான் போயே ஆகணும் அப்படிங்கிறான். தெனாலிராமன் அங்கிருந்த வீரர்கள் தலைவனை போய் சந்தித்து இவனுக்கு விடுமுறை வேணுமான்னு கேட்க, இங்க ஆட்கள் குறைவா இருக்காங்க, விடுமுறை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல தெனாலிராமன் அவனுக்கு பதிலா நான் அந்த வேலையை பண்றேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லி அந்த வீரனை அனுப்பிட்டு தெனாலிராமன் கையில ஒரு கத்தியை கொடுத்து காவலுக்கு நிறுத்திடுறாங்க. தன்னோட வேலை நேரம் போக மீதமுள்ள நேரத்துல இவன் காவல் காக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தான். இரண்டையும் அவனால கொஞ்சம் சமாளிக்க தான் முடியல. தூக்கம் அப்படிங்கிறதே தெனாலிராமனுக்கு இல்லாம போயிருச்சு.
அதனால இப்படி இரவும் பகலுமா பகல்ல அவன் வேலையை செய்யறதும் இரவுல காவல் காக்கிறதுமா இருந்துட்டு இருந்தான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசர் கண்டும் காணாதது போல இருந்தாரு. ஒரு முறை இரவு நேரத்துல காவல் பணியில இருக்கும்போது அவனையும் மீறி அவன் தூங்கிடுறான். ஏன்னா தூக்கம் பல நாட்களா இல்லை. அதனால தூங்கிட்டு இருக்கிற அவன் கிட்ட வந்த அரசர் அவனோட இடையில செருகி இருந்த கத்திய அவனுக்கே தெரியாம எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. இது ஒரு விளையாட்டாக தான் அவர் செய்யறாரு. அந்த நேரத்துல தெனாலிராமன் கொஞ்ச நேரம் கழித்து விழித்து பார்க்க இடையில செருகி இருந்த கத்தி காணாமல் போயிருக்கு. திடீர்னு இந்த ராத்திரி நேரத்துல அவன் கத்திக்கு எங்க போவான்? இப்ப கத்தி இல்லை அப்படின்னா அவனை பணி நீக்கம் செய்வாங்க. இவனை பணி நீக்கம் செஞ்சா அந்த விடுமுறையில போயிருக்கிற வீரனுக்கும் பணி நீக்கம் தான். பாவம் அவன் என்ன செய்வான்? இப்படியெல்லாம் யோசித்து அவன் வேகமா மர வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு போறான். மரக்கத்தி ஒன்றை செய்ய சொல்லி அதை வாங்கி தன்னுடைய இடையில செருகிக்கிறான். இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான். அந்த நேரத்துல வீரனை வர சொல்லுங்கன்னு அரசி கூப்பிட அரசியை பார்க்க அங்க போறான். அந்த இடத்துலயே அரசரும் அரசி கூட பேசிட்டு இருக்க தெனாலிராமன் வந்துட்டு போனதை அவர் யோசிச்சு பார்க்கறாரு. அவன் இடையில செருகி இருந்த கத்தி மேல கை வைத்தபடியே வந்துட்டு போனான். அப்போ அந்த கத்தி அவன் இடுப்புல எப்படி வந்திருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கும் ஆர்வம். அந்த நேரத்துல அரசவை புலவர் வேற அங்க வந்திருந்தாரு. உடனே தெனாலிராமனை மீண்டும் அரசர் கூப்பிடுறாங்கன்னு சொல்ல அரசர் முன்னாடி போய் நிக்கிறான். அங்க புலவர் தலை குனிஞ்சபடி நிக்கிறாரு. அரசர் புலவரை கண்டபடி திட்டுறாரு. நீங்க இப்படி வரி வசூல் செஞ்சது ரொம்பவே தவறு. நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாத்தி வரி வசூல் செஞ்சிட்டீங்க. அதனால உடனடியா உங்க தலையை வெட்டுறக்கு ஆணை பிறப்பிக்கிறேன். வீரனே வந்து இவனுடைய தலையை வெட்டி எறி அப்படின்னு கத்துறாரு. அப்ப வேற ஒரு வீரன் வாளை எடுத்துக்கிட்டு வர அரசரோ வேண்டாம் வேண்டாம் தெனாலிராமன் வரட்டும் அப்படிங்கிறாரு. தெனாலிராமன் வேகமா அரசர்கிட்ட வந்து, இவர் அரசவை புலவர், இவருக்காக நீங்க எத்தனை விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க, இவருக்காக நீங்க பல்லக்கெல்லாம் சுமந்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இவருக்கு நீங்க தண்டனை கொடுக்கறது சரியே இல்லை, தீர விசாரிக்காம இந்த தண்டனையை கொடுக்குறீங்க, புலவர் அந்த மாதிரி தவறெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு புலம்புறான். ஆனா அரசரோ அடி பண்ணிடுற மாதிரி இல்லை, நீ நிச்சயமா அவரை கொன்று தான் தீரணும், உன்னுடைய இடையில இருக்கிற வாளை எடுத்து அவரை கொல்லு அப்படிங்கிறாரு. அவனுக்கு அதில் ஆர்வமே இல்லை. ஏன்னா இடையில செருகி இருக்கிறது மரவாள், இதை வெளியில தெரியாம பார்த்துக்கணும், என்ன செய்யலான்னு சிந்திக்கிறான். கடைசியா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றான். கடவுளே, இவர் தவறு செய்யாதவரா இருந்தா, நல்லவரா இருந்தா என்னுடைய வாள் மரவாளா மாறட்டும் அப்படின்னு கத்திட்டே அந்த கத்தியை எடுத்து புலவர் பக்கத்துல கொண்டு போக அது மரக்கத்தியா இருக்கு. இதை பார்த்த உடனே அரசருக்கு சிரிப்பு வந்துடுது. தெனாலிராமனோ, அடடா இந்த கத்தி மரக்கத்தியா மாறிடுச்சே, அப்ப புலவர் தவறே செய்யல அப்படிங்க புலவரும் சிரிக்கிறாரு. ஏன்னா இது அரசரும் புலவரும் நடத்திய நாடகம். இவனுடைய கத்தியை வெளியே எடுத்து காட்டும் போது மாட்டிக்குவான் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க இந்த நாடகத்தை போட்டாங்க. ஆனா இவனோ சமயோசிதமா சிந்தித்து இந்த மாதிரி செய்தனால அரசர் அவனை பாராட்டி தள்ளுறாரு. அவனுக்கு சில பரிசுகளையும் கொடுத்து அனுப்புறாரு. நிலைமையை சமயோசிதமா நீ சமாளிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு.
இப்படிப்பட்ட தெனாலிராமன் திருடர்களை ஓட ஓட விரட்டின கதை தெரியுமா? அவன் ஒரு முறை அவனோட வீட்டுக்கு போகும்போது அவனோட வீட்டு தோட்டத்தில் நான்கு திருடர்கள் மறைஞ்சிருக்கிறத பார்த்தான். அது ஒரு கோடை காலம். அங்கே தண்ணீர் இல்லாமல் இடமெல்லாம் வறண்டு போய் கிடந்துச்சு. அவனோட தோட்டம் கூட காய்ந்து போய் தான் கிடந்துச்சு. கிணற்றுல அடி அளவுக்கு தண்ணீர் போயிருச்சு. அதனால் அந்த இடம் காய்ந்து போய் கிடக்கிறத பார்த்து ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருக்கான் தெனாலிராமன். இந்த நேரத்தில் இந்த திருடர்கள் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. நேராக வீட்டுக்கு போகிறான். தன்னோட மனைவி கிட்ட சத்தம் போட்டு ஒரு விஷயத்த சொல்கிறான். வீட்டில் இருக்கிற நகை நட்டுக்களை எல்லாம் எடுத்து ஒரு பெரிய பெட்டியில் போட்டு மூடி கிணற்றுக்குள்ளே வீசிடலாம், ஏன்னா இங்கே திருடர்கள் பயம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவனோட மனைவியும் சரின்னு சொல்கிறான். ஆனால் அவனோ நிறைய கற்களை பெட்டியில் போட்டு பூட்டி எடுத்து கொண்டு போய் கிணற்றுக்குள்ளே வீசிடுறான். அதுக்கப்புறம் வீட்டில் போய் படுத்து தூங்குற மாதிரி விளக்குகளை எல்லாம் அணைச்சிட்டு இருட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறான். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒளிஞ்சிருந்த திருடர்கள் கிணற்றுக்குள்ள பெட்டி இருக்குதுன்னு நினச்சி அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணீரை இறைச்சி ஊற்றிட்டோம்னா பெட்டியை எடுத்துடலான்னு நினச்சி அவங்க ஏற்றம் இறைக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய தண்ணீரை எடுத்து எடுத்து தோட்டத்து பக்கமாக வீசி வீசி ஊற்ற விடியற்காலை பொழுதாயிருது. அதற்கு இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், நாளைக்கும் வந்து தண்ணி இறைச்சோம்னா தண்ணி தீர்ந்துடும், அப்புறம் பெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே தெனாலிராமன் அங்கே வரான். நாளைக்கெல்லாம் தண்ணீர் இறைக்க தேவையில்லை, இன்னும் மூன்று நாளைக்கு தேவையான தண்ணீரை நீங்கள் தோட்டத்திற்கு இறைச்சி ஊற்றிட்டீங்கன்னு சொல்ல அதிர்ந்து போய் அங்கே நான்கு திருடர்களும் திரும்புகிறாங்க. தெனாலிராமன் சிரித்தபடி நிற்கிறான். கடைசியாக அவங்க காவலர்களால் கைது செய்யப்படுறாங்க. இப்போ தோட்டத்திற்கும் தண்ணீர் பாய்ச்சாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மனமகிழ்ச்சியாக இருக்கான். இப்படி சாமர்த்தியமாக திட்டம் போட்டு திருடர்களையும் பிடிச்சிட்டா தோட்டத்திற்கும் தண்ணீர் பாய்ச்சியாச்சு. இதுதான் தெனாலிராமனுடைய தந்திரமான திட்டங்கள். இப்படிப்பட்ட தெனாலிராமன் இன்னும் என்ன தெரியுமா செஞ்சான்? திருட்டு வேலை கூட செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், அவனுக்கு ஒரு நாள் அரண்மனை தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காய் குழம்பு ஊற்றப்பட்டுச்சு அரண்மனையில். அதை சாப்பிட்டு வந்து வீட்டில் சொல்ல அவனோட மனைவிக்கும் அதை சாப்பிட்ணுன்னு ஆசை. ஆனால் அவ்வளவு எளிதாக அரண்மனையில் இருக்கிற காய்கறிகளை எல்லாம் பறிக்க முடியாது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், திருட்டுத்தனமாக இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் அங்கே இருக்கிற அத்தனை கத்திரிக்காய்களையும் பறித்து கொண்டு வந்து தன் மனைவி கிட்ட கொடுத்து எல்லா வகையான சமையலும் இந்த கத்திரிக்காயை வச்சே பண்ணு அப்படிங்கிறான். அவளும் பண்ணி வச்சிட்றான். அந்த சமயத்தில் அவனோட மகன் வெளி திண்ணையில் தூங்கிட்டு இருக்கான். அவனை சாப்பிட கூப்பிடுங்க அப்படின்னு அவனோட மனைவி சொல்ல இவன் உடனே யோசிக்கிறான். தன்னோட மகன் இதை சாப்பிட்டு போய் வெளியில யார்கிட்டயாவது சொன்னால் பிரச்சனையாயிரும், அதனால் ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு சொம்பு நிறைய தண்ணீரை எடுத்துட்டு போய் தன்னுடைய மகன் படுத்திருக்கிற இடத்துல தண்ணீரை தூவி விடுறான். அது பார்க்க மழைத்துளி மாதிரி தெரியுது. உடனடியாக அவனோட மகனை எழுப்பி, கனமாக மழை பெய்யுது, நீ உள்ளே வந்து படு அப்படின்னு சொல்கிறான். அவனோட மகனும் தூக்க கலக்கத்திலேயே எழுந்து உள்ளே வரான். வந்தவனுக்கு கத்திரிக்காய் கூட்டு கத்திரிக்காய் குழம்பெல்லாம் வச்சு ஊட்டி விட்டு படுக்க வைக்கிறாங்க. கடைசியாக அவன் தூங்கி எந்திரிச்ச போது அங்கே கத்திரிக்காய் களவு போயிருக்கிறது அரண்மனையில் தெரிய வந்துருச்சு. அரசர் யார் திருடுனாங்க அப்படின்னு கேட்க ராஜகுரு யாரை சொல்லுவார், தெனாலிராமனை தான் கை காட்டினார். தெனாலிராமனோ வேற வழி இல்லாமல் அரசவைக்கு போனான். அவன் போறதுக்கு முன்னாடியே அவனோட மகனை கூட்டிகிட்டு வந்து ராஜகுரு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று இரவு என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்க அவனோ கத்திரிக்காய் கூட்டு கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இது எல்லாமே ரொம்ப ருசியாக இருந்துச்சுன்னு சொன்னான். இதை கேட்டதும் அரசர் தெனாலிராமனை முறைக்கிறாரு. தெனாலிராமன் உடனே, தீர விசாரிக்காம எந்த முடிவுக்கும் வராதிங்க, நேற்று என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். நேற்று என்னெல்லாம் நடந்துச்சுன்னு கேட்க, நேற்று இரவு கனமாக மழை பெஞ்சிச்சு, அப்போ என்னுடைய தந்தை என்னை உள்ளவான்னு கூப்பிட்டாரு, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்ல அங்கே ஊரில் மழையே இல்லை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. எங்கேயுமே மழை பெய்யாத போது இந்த சிறுவன் மழை பெய்ததா சொல்லியிருக்கான். அப்படி அவன் கனவு தான் கண்டிருக்கணும், அந்த சமயத்தில் தான் கத்திரிக்காய் சாப்பிட்ட மாதிரி கனவும் கண்டிருப்பான் அப்படின்னு தெனாலிராமன் சொல்ல, அரசர் இவன் தந்திரமா ஏதோ செஞ்சிருக்கான் அப்படின்னு நினைச்சு தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அப்பதான் அரசருக்கும் அவனுக்கும் ஏற்கனவே ஒரு பந்தயம் இருந்துச்சு. அதாவது சாமர்த்தியத்தினாலும் திறமையினாலும் எதையும் சாதிக்க முடியும், அதை நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு பந்தயம் வச்சிருந்தான். இப்போ நான் திருட்டுத்தனமாக கத்திரிக்காய்களை பறித்து கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அதை இல்லைன்னு என்னால் நிரூபிக்க முடிஞ்சிச்சு இல்லையா, என்னுடைய மகனுக்கு தூங்கும்போது தண்ணீரை தெளித்து மழை பெய்ததாக காட்டிட்டேன். இப்போ நீங்கள் விசாரிக்கும் போது அது கனவு தானே நிரூபிக்கப்பட்டுருச்சு. இப்படி திறமையாலும் சாமர்த்தியத்தினாலும் எதையும் வெல்லலாம், இப்போ ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு அரசர்கிட்ட சொல்கிறான். அரசரும் அதை கேட்டுட்டு சிரித்தபடியே அவனை பாராட்டி அனுப்புறாரு. இப்படிப்பட்ட தெனாலிராமனுக்கு ஒரு முறை ரொம்ப உடல்நிலை சரியில்லாம ஆயிருது. மருத்துவர் நிறைய செலவு பண்ணணும்னு சொல்றாரு. அவன்கிட்ட இருந்த பணமெல்லாம் ஓரளவுக்கு செலவாயிருச்சு. கையில பெருசா பணம் எதுவும் இல்லை. அதனால வட்டி கடைக்காரர்கிட்ட போய் வட்டிக்கு பணம் கேட்குறான். அவரோ, உனக்கு எதை பணயமா வச்சுக்கிட்டு பணம் கொடுக்கங்க, அவன் கொழு கொழுன்னு ஒரு குதிரையை வச்சிருந்தான், இந்த குதிரையை நம்பி பணம் கொடுங்க அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அவர் அந்த குதிரையை விற்று எனக்கு பணத்தை திருப்பி தந்துருன்னு பணத்தை கொடுக்குறாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து வைத்திய செலவுக்கு வச்சு வைத்தியம் பார்த்து சரியாகிடுறான். உடனடியாக வட்டி கடைக்காரர் வந்து உன்னுடைய குதிரையை விற்று எனக்கு பணம் கொடு அப்படிங்கிற. சரின்னு சொல்லிட்டு குதிரையை இழுத்துக்கிட்டு சந்தைக்கு போகிறான். கூடவே ஒரு பூனையையும் எடுத்துக்கிறான். அது எதுக்குன்னு அந்த வட்டி கடைக்காரருக்கு தெரியல. கடைசியா அங்கே ஒரு மரத்தை நிழல்ல நின்று பேரம் பேச தொடங்குறான். இந்த குதிரையோட விலை ஒரே ஒரு பொன் தான், யாரு வேணா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அதை ஆர்வமாக கேட்டு வந்தவங்க கிட்ட, இங்கே கையில் வச்சிருக்கிற பூனையோட விலை ஐநூறு பொற்காசுகள், நீங்கள் மொத்தம் ஐநூற்றி ஒரு பொற்காசுகள் கொடுத்து இரண்டையும் வாங்கிட்டு போகலாம். குதிரை வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த பூனையையும் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு அதிகாரமாக சொல்லிட்டு இருக்கான்.
ஐநூறு பொற்காசுகள் கொடுத்து குதிரையையும் பூனையும் வாங்க அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா பூனைக்காக விலை கொடுக்க வரல, குதிரைக்காக தான். ஆனால் இவன் சொன்னதோ குதிரைக்கு ஒரு பொன் தான் அப்படின்னு. சரின்னு ஐநூற்றி ஒரு பொற்காசுகள் கொடுத்து குதிரையையும் பூனையையும் வாங்கிட்டு போக அந்த வட்டி கடைக்காரர்கிட்ட குதிரையை விற்று தானே பணம் தரேனே, இந்தாங்க குதிரையோட விலை ஒரே ஒரு பொன் தான் அப்படின்னு கொடுக்குறான். ஏன்னா அந்த வட்டி கடைக்காரர் நிறைய பேர்த்த ஏமாற்றி பழிச்சுக்கிட்டு இருந்தார். வட்டி நிறைய போட்டு இந்த வட்டி குட்டி போடாதா என்ன அப்படின்னு நிறைய வட்டி வாங்கிட்டு இருந்தார். அவருக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இவன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணினான். ஒரே ஒரு பொண்ணை அவர் கையில் கொடுத்துட்டு மீதி ஐநூறு பொற்காசுகளை தான் வச்சுக்கிட்டான். இதை பார்த்ததும் வட்டி கடைக்காரர் அவன்கிட்ட சண்டைக்கு போனார். அரசர்கிட்ட போய் சொன்னாங்க. அரசர் கதையை முழுக்க கேட்டார். அவன்கிட்ட நீ குதிரையை விற்று பணம் கொடுக்குறேன்னு சொன்ன, குதிரையோட விலை ஒரு பொண்ணு, சரியாதானே தெனாலிராமன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு அரசர் சொல்ல ஏமாந்து போயிட்டான் வட்டி கடைக்காரன். அதிலிருந்து அவன் யார்கிட்டையும் அதிக வட்டி வசூல் பண்ணுறதே கிடையாது. இப்படி நிறைய பேர்த்தை திருத்தவும் அந்த தெனாலிராமன் முயற்சி எடுத்துக்கிட்டான். இப்படி இருக்கிற சமயத்தில் அவனுக்கு கொஞ்ச காலமாக உடல்நிலை சரியில்லாமல் போயிருச்சு. காரணம், அவன் தோட்டத்தில் உழவும் போது ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. அதனால் ரொம்பவே முடியாமல் படுத்து கிடந்த அவன், நான் சாக போகிறேன், அரசர் ஒரு வாட்டி பார்க்கணுங்க. அரசரும் நம்ப மறுத்துட்டாரு. அவன் இப்படித்தான் நிறைய முறை செத்து போயிடுவேன்னு சொல்லுவான். ஆனால் அப்படியெல்லாம் அவன் உயிரை யமன் கொண்டு போக முடியாது, அவன் யமனையே ஏமாத்திடுவான் அப்படின்ட்டாரு கிருஷ்ணதேவராயர். இப்படி இருக்கிற சமயத்தில் அந்த தெனாலிராமன் எல்லாத்தையும் ஏமாற்ற முடியாமல் ஒரு கட்டத்தில் பாம்பு கடித்து இறந்து போனார். தெனாலிராமன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய நிலையை உயர்த்திக்க அரும்பாடுபட்டு ஒரு இடத்தை அடைஞ்சார். அந்த இடத்த தக்க வைக்க ரொம்பவே போராடினார். அவரை அங்கிருந்து விரட்ட நிறைய பேர் முயற்சி பண்ணினாலும் தன்னுடைய தனித்திறமையாலும் சாமர்த்தியத்தினாலும் அந்த இடத்தை தக்க வச்சார். இப்படி அரசரின் அன்பிற்குரியவராய் இருந்த தெனாலிராமன் பாம்பு கடித்து ஒரு நாள் இறந்து போனார். சாமர்த்தியம், திறமை, நல்ல குணம், ஒழுக்கம் இது எல்லாமே இருந்தால் நாம் நினச்சது நடக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். மீண்டும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.